ஸ்ரீநிதிம் நிதிமபாரமர்த்தினாமர்த்திதாத்த பரிதான தீட்சிதம் சர்வபூத சுகிருதம் தயாநிதிம் தேவராஜமதிராஜமாஸ்ரயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எழுந்தருளி இருக்கும்படியான ஆச்சாரிய புருஷ திருடிவாரங்களிலும் மற்றும் உண்டான ஸ்ரீவைஷ்ணவ திருடிவாரங்களிலும் முதற்கண் பிரணாமத்தோடு அடியேனுக்கும் அப்பன் பரகால ராமானுஜ எம்பார் ஜீயர் சுவாமி. பொதுவாக இந்த முழு திருநாமத்தோடு சொன்னால் அவர் யார் என்று கேட்கும்படியாக ஒரு நிலைமை பலருக்கு இருக்கும். ஆக எம்பார் ஜீயர் சுவாமி என்றால் தெரிந்து கொள்வார்கள், அல்லது பூர்வாசிரமத்திலே இருந்தபடியான குமாரவாடி சுவாமி என்றால் பலருக்கும் தெரியும். இந்த முழு திருநாமத்தோடு சொன்னால் சற்று யோசிப்பார்கள் யார் என்று. அப்படி இருக்க சுவாமியினுடைய பிரபாவத்தை பன்முகமாக பல இடங்களிலே எல்லோரும் அனுபவித்து வருகிறோம். அதிலே சுவாமிக்கே உண்டான தனிச்சிறப்பு என்று பார்த்தோமானால் ஒரு 11 சிறப்புகளை பார்க்கலாம். சாமியிடத்திலே அமைந்திருந்த ஒரு சிறப்புகள். ஒன்று, முதல் சிறப்பு ஆச்சாரியர். இரண்டாவது சம்பிரதாய கிரந்த பிரச்சாரகர். மூன்றாவது கிரந்த வெளியீட்டாளர், சம்பிரதாய கிரந்தங்களை பதிப்பித்து வெளியிட்டவர். நான்காவது மாத பத்திரிகையை நடத்தியவர். அடுத்து ஐந்தாவது மடத்தை நன்றாக விருத்தி செய்தவர். இது ஐந்து. ஆறாவது ஸ்ரீவைஷ்ணவ கோஷ்டியிலே விதேயர். அவரோ எதி அப்படிப்பட்டவராக இருந்தாலும் ஸ்ரீவைஷ்ணவ கோஷ்டியிலே விதேயராக இருக்கும்படியான ஒரு பண்பையும் கொண்டவர். ஏழாவது சுலபர். எல்லோருக்கும் சுலபராக எழுந்திருந்த ஒரு சுவாமி எதியாக இருந்தாலும் சுலபராக. எப்படி என்றால், பல சமயங்களிலே மடத்திலே யாரேனும் வந்துவிட்டால் சுவாமி உள்ளே எழுந்திருந்த கதவை தட்டினா சுவாமியே வந்து கதவை திறப்பார். அப்படி ஒரு முறை பார்த்துருக்கேன். சுவாமியே வந்து கதவை திறந்து உள்ளாட்சின்னு போவார். அப்படிப்பட்ட சுலபர். அனுகிரகம் பண்றச்சே மந்தஸ்மிதத்தோடு அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு திருமேனியை உடையவர். இது எட்டாவது.
ஒன்பதாவது பகுஸ்ருதர். பல சம்பிரதாய கிரந்தங்களை ஆச்சாரியரான கார்பங்காடு சுவாமியிடத்திலே பலவாறு கேட்டவர் பகுஸ்ருதர். அதோடு இருக்க முக்கியமான ஒரு பண்பு, சிங்க கம்பீரமான நிர்வாகத்தை கொண்டிருந்தவர். மடத்திலே சிங்க கம்பீரமான ஒரு நிர்வாகம். மடத்தை நிர்வாகம் பண்றது என்று அத்தனை சுலபமான காரியம் இல்லை. இன்றைக்கு பல இடர்பாடுகளோடு இருக்கிறது என்ற செய்திகள் நாம் கண்ணிலே காதிலே கேட்கிறோம். ஆனால் சாமியினுடைய காலத்திலே அவருடைய நிர்வாகத்திலே எந்த விதமான ஒரு சிறு குறுக்கீடு கூட இடைஞ்சல் கூட வராதபடி தான் சிங்க கம்பீரமாக இருந்து கடைக்கண் நோக்காலே அனைத்தையும் நிர்வகித்த ஒரு சாமர்த்தியம் சாமிக்கே உண்டானது. இது 10வது. 11வது சாமர்த்தியம் கிராம பிரச்சாரகர். கிராமங்கள் தோறும் சென்று பிரச்சாரம் பண்ணும்படியான ஒரு சாமர்த்தியத்தை தன்னிடையே கொண்டிருந்தவர் சுவாமி. ஆக இந்த 11 சிறப்புகளை ஒருமித்து கொண்டிருந்த ஒரு சுவாமி பீடாதிபதியாக இருந்தவர் சுவாமி என்றால் அது குமாரவாடி சுவாமியான எம்பார் ஜீயர் சுவாமியே. எப்படிப்பட்ட ஸ்தலத்திலே வந்து பீடத்தை அலங்கரித்தார் சுவாமி. மாமுனிகள் ஸ்ரீபெரும்புதூருக்கு எம்பெருமானார் சேவிக்க சொல்லும்போது தெரிவிக்கிறார், இதுவோ பெரும்புதூர், இங்கு பிறந்தோ எதிராசர் மிடரை தீர்த்தார், இதுவோதான் தேங்கு பொருநல் திருநகரிக்கு ஒப்பான ஓங்கு புகழுடைய ஊர். அப்படிப்பட்டதான ஆழ்வார் திருநகரிக்கு ஒப்பான ஒரு ஊர் ஸ்ரீபெரும்புதூர். ஸ்ரீபெரும்புதூரிலே ஆச்சார சம்பந்தம் வாய்த்தவர்களுக்கெல்லாம் ஒரு கல்லிலே 2 மாங்காய். என்ன ஒரு கல்லிலே 2 மாங்காய்? அவ்வூரிலே ஆச்சார சம்பந்தம் பெற்றவர்கள் மாத்திரம் என்றால் உத்தாரக ஆச்சாரியரான எம்பெருமானார், உபகாரக ஆச்சாரியரான சுவாச்சாரியன் இருவரையும் ஒரு சேர சேவிக்கும்படியான ஒரு பிராப்தி அங்கே ஸ்ரீபெரும்புதூரிலே சுவாமியிடத்திலே மற்றவர்களிடத்திலேயும் கொள்ளலாம். ஆச்சார சம்பந்தம் பெற்றவர்களுக்கு ஒரு தனிச்சிறப்பு. அதிலும் சுவாமியிடத்திலே பெற்ற ஒரு தனிச்சிறப்பு என்னவென்றால் எதிராஜரும் எதி சாமியும் எதி என்ற ஒரு தனிச்சிறப்பு. சுவாமி இதில் ஒவ்வொரு தலைப்பு கீழே பல விஷயங்களை சேர்த்து பார்க்கலாம். முதல் 11 விஷயங்கள் என்ன சுவாமியிடத்தை அமைந்திருந்த தனிச்சிறப்பு என்றால், ஆச்சாரியர், சம்பிரதாய கிரந்த பிரச்சாரகர், சம்பிரதாய கிரந்த வெளியீட்டாளர், மாத பத்திரிகையாளர் நடத்தின சுவாமி, மடத்தினுடைய தனம் முதல் கொண்டு அந்த இடம் முதல் கொண்டு நன்றாக விருத்தி பண்ணி கொடுத்தவர். ஸ்ரீவைஷ்ணவ கோஷ்டியிலே விதேயர், ஸ்ரீவைஷ்ணவ கோஷ்டியிலே சுலபர், மந்தஸ்மிதமான அனுகிரகத்தை கொண்டிருந்தவர், பகுஸ்ருதர், சிங்க கம்பீரமான நிர்வாகத்தை உடையவர், கிராம பிரச்சாரகர். இதில் முதலிலே ஆச்சாரியன். இன்றைக்கு பார்த்தோமானால் ஸ்ரீபெரும்புதூரிலே 1500க்கும் மேற்பட்ட சிஷ்யர்களை கொண்ட ஒரே மடம் இது என்றால் சுவாமி காலத்திலே இருந்த அந்த எம்பார் மடம்தான். 1500க்கும் மேற்பட்ட சிஷ்யர்களை கொண்டிருந்தவர். பொதுவாக ஆச்சாரியன் என்றால் சிஷ்யனோடு சேர்த்துத்தான் பார்க்க முடியும். சிஷ்யன் என்றால் ஆச்சாரியனை விட்டு பிரிக்க முடியாது இருவரையும். சரி, இப்போ சிஷ்யர்களை எல்லாம் சேர்ந்து ஆச்சாரியனை கொண்டாடுகிறார்கள் இல்லையா? சிஷ்யால் தானே சேர்ந்து நடத்துறா இதை. சரி, ஒரு கால் ஆச்சாரியனை சிஷ்யர்கள் கொண்டாடாவிட்டால் அவர்களுக்கு என்ன நேரும், கொண்டாடினால் என்ன நேரும் என்பதை மாமுனிகள் ஆச்சரியமாக காட்டுறார் முமுட்சுபடியில. குரும் பிரகாசயே தீமான் மந்திரம் யத்னேன கோபயேத் அப்பிரகாச பிரகாசாபியாம் க்ஷீயதே சம்பத் ஆயுஷி என்று ஒரு ஆச்சரியமான சாஸ்திர பிரமாணத்தை காட்டுகிறார். சிஷ்யர்களெல்லாம் ஆச்சாரியனை கொண்டாடினால் வெளிப்படுத்த கடவர்கள். அதாவது அறிவாளியாயிருப்பவன் குருவை வெளிப்படுத்த கடவன். குரு கொடுத்த மந்திரத்தை மிக முயன்று அனதிகாரிகள் பக்கலிலே இருந்து மறைக்க கடவன். இது இந்த பிரமாணத்துக்கான பதபதார்த்தம். ஆச்சாரியனை வெளிப்படுத்தாமல் விட்டால் செல்வம் நசிக்கும். அதுதான் க்ஷீயதே சம்பத். ஆச்சாரியனை வெளிப்படுத்தாவிட்டால் செல்வம் நசிக்கும். அப்போ நமக்கெல்லாம் சந்தோஷம், நமக்கு செல்வம் குறைவா இருக்குன்னா ஆச்சாரியனை கொண்டாடினால் செல்வம் பெருகுமோ என்றால் நிச்சயம் பெருகும். அது சந்தேகப்பட வேண்டிய ஒன்று இல்லை. ஒரு ஆசிரியத்துக்காக சொல்றது. கர்மாதீனம்ன்றது ஒரு பக்கம் இருக்கு, ஆனால் ஆச்சாரிய கடாட்சத்தாலே பெருகும் என்பது உண்மை. சரி, அது இருக்கட்டும். ஆச்சாரியன் கொடுத்த மந்திரத்தை வெளிப்படுத்துவதால் ஆயுஷு நசிக்கும் இப்படி சொல்லியிருக்கு. நிறைய வெளிப்படுத்துறோமே, வெளிப்படுத்துறாலே ஆயுஷ் நசிச்சிடுமோன்னு கேட்டா பயப்பட வேண்டாம். இது இரண்டுக்கும் சம்பத்து ஆயுஷி இரண்டுக்கும் யதார்த்தமான பொருள் என்ன என்று நாம் அறிய வேண்டுமானால் அரும்பதத்துக்கு சென்றால்தான் அறிய முடியும். அரும்பதத்திலே சம்பத் என்பதற்கு பகவத் பக்தி ஆச்சாரியன் சிஷ்யன் கொண்டாடினால் பகவத் பக்தியானது விருத்தி அடையும், நன்றாக அவனுக்கு பெருகும். புரியுறதா? அதை விட்டுவிட்டு ஆச்சாரியன் கொடுத்த மந்திரத்தை வெளிப்படுத்தினானால் ஆயுஷு நசிக்கும்னு சொல்றது. எந்த ஆயுஷுன்னு என்ன அர்த்தம்? அரும்பத்தில் காட்டப்படுகிறது சேஷத்துவ ஞானமானது நசிக்கும். ஆக இந்த இரண்டிலே மடத்து சிஷ்யர்கள் எல்லோரும் அறிவாளிகளாக இருப்பதாலே ஆச்சாரியனை பலமுகமாக வெளிப்படுத்துகிறார்கள். அவர்களுக்கு சம்பத்தாக பகவத் பக்தி விருத்தி அடையும். இது முதல் அவர்கள் சிஷ்யர்கள் பெறக்கூடிய பேரு ஆச்சாரிய பக்தியாலே. சரி, ஆச்சாரியன் நமக்கு என்ன பண்ணுகிறார்? எப்படிப்பட்ட மகோபகாரத்தை தந்தார் நமக்கு ஆச்சாரியன் என்றால், பிள்ளை லோகாச்சாரியர் காட்டுகிறார், நேரே ஆச்சாரியன் என்பது சம்சார நிவர்த்தகமான பெரிய திருமந்திரத்தை உபதேசித்தவனை. ஆச்சாரியன் நமக்கு பெரிய திருமந்திரத்தை உபதேசிக்கிறாரோ இல்லையோ, அது எப்படிப்பட்டது? சம்சார நிவர்த்தகமான பெரிய திருமந்திரம். ஓ அப்படியா, சரி, இப்போ ஆச்சாரிய உபதேசம் பண்ணிட்டார், சம்சாரம் போயிடுமோ, அது மாத்திரம் போருமோ அப்படின்னு வினா எழுந்ததானால் அந்த வினாவுக்கும் விடையாக அதே பிள்ளை லோகாச்சாரியர் அருள் செய்திருக்கிறார் மற்றொரு கிரந்தத்திலே. என்ன மூஷுபடியிலே, மந்திரத்திலும் மந்திரத்துக்கு உள்ளீடான வஸ்துவிலும் மந்திர பிரதனான ஆச்சாரியன் பக்கலிலும் பிரேமம் கணக்க உண்டானால் காரியகரமாவது. ஆக இந்த மூன்று இடத்திலே பிரேமம் கணக்க உண்டானால் தான் காரியகரம். அந்த பிரேமம் கணக்க கொண்டிருக்கிறார்கள் சுவாமியினுடைய சிஷ்யர்கள். அதனுடைய காரியம்தான் இந்த சதமான மகோத்சவ கொண்டாட்டங்கள் எல்லாம். ஸ்ரீபெரும்புதூரிலே கொண்டாடினார்கள் 5 நாட்கள், 5 நாட்கள் இல்லையா? அதற்கடுத்து இங்கு பார்த்தசாரதி உற்சவத்திலும் கூட சுவாமியினுடைய சதமான உற்சவத்தை கொண்டு ஒரு ததியாராதனையிலே உபன்யாச நிகழ்ச்சிகள் ஏற்படுத்தப்பட்டு அங்கு நடந்தது. ஆக சாமியினுடைய பண்ணின உபகாரத்தை பலவாறு கொண்டாடுகிறார்கள். பிள்ளை லோகாச்சாரியர் தெரிவிக்கிறார், உபகார ஸ்மிருதிக்கு முதலடி ஆச்சாரியன் பக்கல் கிருதஜதை, முடிந்த நிலம் ஈஸ்வரன் பக்கல் கிருதஜதை. இதே பிள்ளைலோகாச்சாரியர் துவய பிரகரணத்தில் தெரிவிக்கிறார், ஆச்சாரியன் பக்கலிலும் எம்பெருமான் பக்கலிலும் கிருதஜனாய் போருகையும். சிஷ்யன் என்பவன் யார்? என் நன்றி கொண்டார்க்கு உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. ஆக ஆச்சாரியன் பற்றிய உபகாரத்தை நித்தியமாக நாம் அனுசந்திக்க வேண்டும். அதற்காகத்தான் நித்தியமே ஆச்சாரிய தனியனையை நாம் சேவிப்பது.
இது சிஷ்யன் ஆச்சாரியன் பக்கலிலே கொண்டிருக்க வேண்டிய ஒரு நிலை. சரி, சிஷ்யன் ஆச்சாரியன் பக்கலிலே என்ன நினைவோடு இருக்க வேண்டும் என்றால், மந்திரமும் தேவதையும் பலமும் பலானுபந்திகளும் பல சாதனமும் ஐகிக போகமுமெல்லாம் ஆச்சார என்று நினைக்க கடவன். இந்த நிலையிலே தான் எம்பார் ஜீயர் சுவாமி தன்னுடைய ஆச்சாரியரான கார்பங்காடு சுவாமியிடத்தில் எழுந்தருளி இருந்தார். எப்படி ஒரு வடுக நம்பியைப் போல எம்பெருமானாருக்கு வடுக நம்பி எம்பெருமானார் எழுந்திருந்தாரோ அதுபோலே கார்பங்காடு சுவாமிக்கு நம்முடைய சுவாமி அத்தானை சேவகம் பண்ணி கொண்டிருந்தார் என்று முன்பு சுவாமி தெரிவித்தார். அப்படிப்பட்ட ஒரு பெறா பேரு நம்முடைய சுவாமி ஆச்சாரியன் பக்கத்திலே கொண்டிருந்தார். மேலும் தெரிவித்த சூத்திரத்திலே மந்திரமும், இதில் பெரியாழ்வார் திருமொழி நவகாரிய பதிகத்திலே வருகிற ஒரு ஐதீகத்தை நாம் நினைவிலே கொள்ள வேண்டியது. உடையவர் எழுந்தருளியிருக்கிற காலத்திலே வடுக நம்பி அருகே ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் திருமந்திரத்தை சொல்ல, இதை கேட்ட வடுக நம்பி நவகாரியம் என்று கடுக கடக்க போனார். ஆக சிஷ்யனாகப்பட்டவன் ஆச்சாரியனுடைய திருநாமத்தையே திருமந்திர ஸ்தானத்திலே கொள்ள கடவன். மந்திரமும் தேவதையும் வடுக நம்பிக்கு திருமட்டரியன் குருகூர் நம்பி என்று மதுரகவியாளர் இருந்தார் போலே வடுக நம்பியும் எம்பெருமானாரையே தேவதையாக கொண்டிருந்தார் போலையும் சிஷ்யர்கள் ஆச்சாரியன் பக்கலிலே இருக்க கடவர்கள். பலமும் பலமாகிய கைங்கரியம் பகவத் விஷயத்திலா ஆச்சாரிய விஷயத்திலா என்று பார்த்தோமானால் ஆச்சாரிய விஷயத்திலேயே பலமாகிய கைங்கரியத்தை பண்ண கடவர்கள் சிஷ்யர்கள். பலானுபந்திகளும் மேற்கொண்டு தெரிவிக்கிறார். இது ஆச்சார என்று நினைக்க கடவன். அடுத்தது சுவாமியினுடைய ஆச்சாரியனுடைய நிலை இது. இரண்டாவது கிரந்த பிரச்சாரகர். சுவாமி பல பலமான இப்பொழுது கூட முன்பு உபநிஷத்த சுவாமிகளுக்கெல்லாம் என்ன கொடுத்தார் என்று பார்த்தால் சாமி அச்சிட்ட கிரந்தங்களைத்தான் கொடுத்தார்கள். மடத்துக்கு போனோம்னா பல சிஷ்ய திருமாளிகளை இருக்கட்டும், அவ சிஷ்யர் ஆச்சாரம் கொடுக்கிறார். அபிமானிகளாகட்டும் ஸ்ரீவைஷ்ணவராகட்டும் யார் சென்றாலும் சரி, எந்த ஒரு ஸ்ரீவைஷ்ணவ திருமாளிகள் சென்றமானால் சாமி அச்சிட்ட ராமா சுருத்தாது இல்லாமல் இருக்கார். பெரிய எழுத்துல நல்லா அச்சிட்டு, அது ஒரு கிரந்தம் இல்லை, ஒரு ஒருத்தர் கையில் 2-3 கிரந்தங்கள் இருக்கும் ஒரு ஒரு திருமாளிகையிலும். இதை போல பல பல கிரந்தங்கள்.
அச்சிட்டு வெளியிட்ட ஒரு சிறப்பு, தனிச்சிறப்பை கொண்டவர் சுவாமி. கிரந்த பிரச்சாரகர்னா எப்படி? இது இரண்டாவது. ஒரு ஒரு ஞாயிறு தோறும் சுவாமி மடத்திலே சிஷ்யர்களை வரவழைத்து ரகசிய கிரந்தங்களை தன் சரீரத்திலே தெம்பிருந்த வரை உபதேசித்துக் கொண்டிருந்தார். பலரும் இங்கிருந்து சென்னையில இருந்தெல்லாம் ஞாயிறு தோறும் வந்து கேட்டு அன்வயித்து சத்தை பெறுவார்கள். இது சாமிக்கு உண்டான ஒரு இரண்டாவது தனிச்சிறப்பு. கிரந்த வெளியீட்டாளர் மூன்றாவது தனிச்சிறப்பு. நான்காவது, மடத்தை நன்றாக, மடத்தையும் மடத்துக்கு உண்டான திரவியத்தையும் நன்றாக விருத்தி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு திறன் சாமியினிடத்தில் அமைந்திருந்தது. எப்படி என்றால், சாமியினுடைய மடம் இருக்கோ இல்லையோ, அதோட பின்பகுதி அப்படின்னு நல்லா தெரியும், ராஜீவ்காந்தி மருத்துவமனை நினைக்கிறேன். அதுதான் அவ வந்து ரொம்ப காலமாக அதை நடத்திட்டு இருந்தா. மடம் என்பதற்கு நோயாளிகள் சிகிச்சை பெறும் மருத்துவமனையா அல்லது சிஷ்யர்கள் வந்து சிவபரிகாரம் பண்ணி கொள்வதற்கான ஒரு இடமா என்று பார்த்தோமானால் அப்போது இடம் போராது. இந்த திருவாராதனை அந்த மடப்பள்ளி வரல தான் இருந்தது. அந்த மடப்பள்ளிக்கு அடுத்து பின்பகுதியில் சுவாமி சிவபரிகாரம் இருக்கக்கூடிய அந்த அறை இருந்தது. சிஷ்யா ஆயிரக்கணக்காக சிஷ்யா ஆயிட்டா வந்தால் ஒரு சிவபரிகாரம் பண்ணிக்கிறதுக்கு எங்கே இடம் போருமா? சுவாமியினுடைய நிர்வாக காலத்திலே தான் அந்த மருத்துவமனை அது அப்புறப்படுத்தப்பட்டு அதை முழுதுமாக சீர்படுத்தப்பட்டு விட்டது. அத்தனை பேருக்கும் சரீர உபாதை ஏற்பட்டதானால் அதற்கான இடம் வேணுமோ இல்லையோ, அதையும் அந்த சந்தை அந்த இடைவெளியிலே ஏற்படுத்தி கொடுத்தார். அடியே போனப்போ சாமி பார்த்தார், எல்லாம் பண்ணியிருக்கு, சரீர உபாதைக்கு அங்கே பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு அதை கூப்பிட்டே காட்டினார் சுவாமி, கை காட்டி காட்டினார் சுவாமி. அடியே ஞாபகம் இருக்கு, சரீர உபாதைக்கு அந்த கதவை பண்ணி வச்சிருக்கா, அதெல்லாம் அது வசதியாக இருக்குன்னு காட்டினார். எத்தனை ஒரு கிருபை! அடியே நடத்தலை, இதை கூப்பிட்டு காட்டணுமா? அடே மடத்து திருடி சம்பந்தியும் கிடையாது. ஆனாலும் அபிமானம் பெற்ற ஆத்மாக்களிலே அடியேனும் ஒருவன். இது அதோட இல்லை, மடத்தை நிர்வாகம் பண்ண வேண்டுமானால் தனம் முக்கியமாக வேணும். மடத்து நிர்வாகத்துக்கு தனம் வேணும். ததியாராதனம், பிரதி திருவாதிரைக்கு எத்தனை பேர் பிரசாதப்படுறா, அதற்கும் தனம் வேணும். சுவாமி காலத்தில் தனத்துக்கு குறைவே கிடையாது. உண்மை சொல்ல போனோம்னா சுவாமி தனரேகை உடையவரோ என்னவோ தெரியல, அடியருக்கு தெரியாது. ரிஷசிங்க முனிவர் இருக்கக்கூடிய காலிலே சக்கர ரேகை இருந்ததுன்னு சொல்லுவா. அந்த தேசத்திலே கால் வைத்தார், மழை பொழிந்து சுபிட்சமாயிட்டுன்னு சொல்லுவா. அதுபோல சுவாமி அந்த ஒரு அமைப்பையும் தன்னிடத்திலே கொண்டிருந்த ஒரு சாமர்த்தியம் கொண்டிருந்தவர். அதோடு சிங்க கம்பீரமான நிர்வாகத்தை கொண்டிருந்தாலும் சுவாமி விதேயர். எப்படிப்பட்ட விதேயர் என்றால் துவாரபாலகர்களுக்கு விதேயர். மடத்திலே இரண்டு சுவாமிகள் சுவாமியினுடைய திருமேனியை பார்த்துண்டு மடத்தையும் பார்த்துண்டு இருந்தா, ரெண்டு சுவாமிகள் இருந்தா. அவர்களுக்கு கைப்பாவையை போல சுவாமி அடங்கி விதேயராக இருந்தார். ஆனா எப்படிப்பட்ட சிங்கம் சுவாமி, அப்படிப்பட்ட சிங்கம் தன்னுடைய அத்தனை திறனையும் வெளிப்படுத்தாமல் சரி நமக்கு திருஷ்டத்தை அதிகம் ஆயிட்டா பார்த்துக்கிறா, சரி வச்சபடி நம்ம இருப்போம் அப்படின்னு ஒரு விதேயராக இருக்கும்படியான ஒரு தனிச்சிறப்பையும் கொண்டிருந்தவர். அது சுவாமிக்கே உரியது. மற்ற வாழ்க்கை அடங்கணும்னு சுவாமிக்கு நிர்பந்தமா என்ன? அவ சொல்லுவா, சுவாமி ஆட்ட ரொம்ப நாள் ஆகிடுத்து போய் சயனிக்கலாமே, சரி அப்படியா சரி போய் சாதிச்சுப்பார் சுவாமி. அத்தகைய ஒரு விதேயராகவும் இருந்தார் சுவாமி. சுலபர் என்றால் எந்த ஒருவரும் சாமானியராக இருந்தாலும் கூட சென்று அணுகும்படியான ஒரு சுலப தன்மையை கொண்டிருந்தவர். வார்த்தையாடுறது உட்கார்ந்து 5 நிமிஷமாவது வார்த்தையாடுவார் சுவாமி, திரும்பி நன்னா இருந்தா. அத்தகைய ஒரு சுலபராகவும் எழுந்திருந்தார் சுவாமி. அடுத்தது அனுகிரகம் பண்றச்சே சுவாமி இது பண்ணினாலே போகிற மந்த சபத்தோட அட்சதை போட்டு பழத்தை எடுத்து கொடுத்துருவார் சுவாமி, சேவிச்சுப்பா. அது ஒரு அனுகிரகமே போகிறோம். மேலும் பகசுதர்னு பார்த்தோம். நிர்வாகத்தில் சுவாமி எழுந்திருந்த காலம் வரையிலே மற்றொருத்த தலையீடு என்பது சிறிதுமே கிடையாது. அத்தனையுமே தன்னுடைய திருக்கண் நோக்காலே பார்த்து கிட்ட வரமாட்டா யாருமே. அத்தகைய ஒரு நிர்வாகத்திலேயும் இத்தகைய ஒரு சாமர்த்தியத்தை கொண்டிருந்தவர் சுவாமி. கிரந்த பிரச்சாரம் என்பது பூர்வாசிரமத்திலே சுவாமி கிராம பிரச்சாரம் அதிகமாக கொண்டிருந்தார். 80க்கும் மேற்பட்ட தீபதேசங்களை 3 சக்கர வண்டியிலே தன்னுடைய திருவாரூர் பெருமாள் ஏழை பண்ணிண்டு சில அடியார்களை அழைச்சிண்டு கிராமங்கள் தோறும் சென்று நம்முடைய எம்பெருமானார் தரிசனத்தை பிரச்சாரம் பண்ணி வெளியிட்டவர் நம்முடைய சுவாமி. இப்படிப்பட்ட இந்த ஆச்சாரியனிடத்திலே அன்பு இருந்தால் என்ன கிடைக்கும், செய் நன்றி இருந்தால் என்ன கிடைக்கும் என்று ஒரு சூத்திரத்தில் பார்த்த இல்லையோ, இதைத்தான் மணவாள மாமுனிகள் உபதேசத்தின் மாலை தெரிவிக்கிறார். தன் குருவின் தானிரைகள் தன்னில் அன்பொன்று இல்லாதார் அன்பு தன்பால் செய்தாலும் அன்பு எய்கோன் இன்னும் மிகு விண்ணாடு தானளிக்க வேண்டுகிறான் ஆதலால் நன்னார் அவர்கள் திருநாடு என்றும், ஞானம் அனுஷ்டானம் இவை நன்னாக உடையனான குரு அடைந்தக்கால் மாநிலத்தி தேனார் கமல திருமாமகள் குழுடன் தானே வைகுந்தம் தரும் என்றும், உயனென உண்டாகில் உங்குருக்கள் தம்பதத்தை வையும் அன்பு தன்னை இந்த மாநிலத்தை மையுரக்கேன் பையரவியில் மாயன் பரமதம் உங்களுக்காம் கையிலங்கு நெல்லிக்கனி ஆச்சாரியன் செய்த உபகாரமானவது துயிதாக நதிதன்னில் தோன்றுமேல் தேசாந்தத்திற்கு மறந்தான் கொடுத்த மாட்டார் இருத்தல் இனி இது அறியோம் யாம் என்றும் தன்னாரியனுக்கு தான் அடிமை செய்வது அவன் இந்நாடு தன்னில் இருக்கும் நாள் அன்னேர் அறிந்தும் அது ஆசையின்றி ஆச்சாரனை பிரிந்திருப்பார் யார் மனமே பேசு என்றும் பின்பழகராம் பெருமாள் ஜீயர் பெருந்திவத்தில் என்று அவருடைய சரித்திரத்தையும் எடுத்து மாமுனிகள் காட்டினார். ஆக சிஷ்யர்களாகிய நாம் எல்லோரும் சாமியினுடைய பிரபாவத்தை நித்தியம் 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 நினைத்து ஆச்சார தனியனை சேவித்து இரண்டு பொட்டு கண்ணீர் விட்டு அவருடைய நமக்கு செய்த உபகாரத்தை நினைத்து கொண்டிருந்தாலே இந்த ஆத்மா சபலமாக உஜ்ஜீவனமாகும் என்று மேலும் பலவாறு சுவாமிகள் எல்லாம் தெரிவித்தார். அடியேன் அதில் ஒரு சிறு துளி சுவாமியுடைய பிரபாவத்தை தெரிவித்தார். அதோட வரதனுடைய உற்சவத்தில் சுவாமி பெரும்பாலும் எழுந்தருளிடுவார். சிஷ்யா திருமாளிகையா ஒரு சிஷ்யா திருமாளிகையில தேர்ந்தெடுத்து அங்கே சுவாமி ஏறிடுவார். அங்கே எல்லாருக்கும் தகவல் போகும், சுவாமி எழுதியிருக்கார் இங்கே அப்படின்னு சொல்லி. அத்தனை சிஷ்யர்களும் வந்து சுவாமியை சேவித்து சத்தை பெறுவார்கள். அந்த வீதியில எம்பெருமான் புள்ளூர்தி எழுந்தருளுவான். அன்று எழுந்தருளுகிற காலத்திலே சுவாமி அங்கே எழுந்தருள் மங்களாசாசனம் பண்ணிட்டு அப்புறம் தன்னுடைய சொஸ்தானத்துக்கு சாமி எழுந்தருளுவார். இப்படி பல பல சம்பரோட்சணைகள் என்ன, பல பல மாநாடுகள் என்ன சாமி தெரிவித்தார். வைரமுடிக்கு சாமி தப்பாமல் எழுந்தருளுவார். தன்னுடைய திருமலை சத்தமாக எழுந்தருளிந்த காலத்திலே சிஷ்யர்கள் என்ன, சம்பரோட்சணைகள் என்ன, மாநாடுகள் என்ன, பஜனை மடங்கள் என்ன, அனைத்தையும் அனைத்து இடத்திலேயும் பொன்னடி சாதித்து அனுகிரக பாஷணம் பண்ணி எல்லோரையும் திருப்தி ஆட்கொண்ட ஒரு தனிச்சிறப்பு சுவாமிக்கே உண்டான ஒரு தனிச்சிறப்பு. இப்படிப்பட்ட தனிச்சிறப்பு உடைய இந்த சுவாமியை ஒவ்வொருவரும் சிஷ்யர்களாகிய எல்லோரும் அபிமானிகளும் நித்தியம் நினைத்து அவர் சம்பந்தத்தாலே நாம் சத்தை பெற்று வாழ்வோம் என்று கூறி இப்படிப்பட்ட ஒரு சம்பந்தத்தையும் ஒரு வாய்ப்பையும் கொடுத்த அந்த எம்பெருமானாருக்கும் அடியார்களுக்கு பல்லாண்டு பாடி அமைகிறேன். மங்களாசாசன பரை மதாச்சாரிய புரோகமை சர்வைச பூர்வையாச்சாரிய சகிருதாயாஸ்து மங்களம்.